Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
Kovai மாவட்டம் வெள்ளலூரில் நடைபெற்ற ரேக்ளா பந்தயத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற ராதிகா சரத்குமாரை விழாக்குழுவினர் மாட்டு வண்டியில் அழைத்து வந்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் நவமணிகண்டனிடம் கேட்கலாம். அதற்கு முன்பாக அங்கு இருக்கக்கூடிய சூழலை காட்சிகளாக பார்க்கலாம்.
மண்டலின் சார்பாக இந்த மோடி ரேக்ளா பந்தயத்தில் கலந்து கொண்டு பார்வையாக வந்திருப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போது ராதிகா சரத்குமார்.
தொடர்ந்து செய்தியாளர் நவமணிகண்டன் நம்முடன் இணைகிறார். நவமணிகண்டன், வணக்கம். தற்பொழுது ராதிகா சரத்குமார் அவர்கள் பங்கேற்க இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு என்ன, அதன் பின்னணி என்ன, விரிவா பதிவு பண்ணுங்க.
கோவை மாவட்டம் வெள்ளலூர் பைபாஸ் அருகே பாஜக சார்பில் மோடி ரேக்லா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. மூன்றாவது ஆண்டாக நடைபெறும் இந்த ரேக்லா திருவா திருவிழா பந்தயத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஒற்றை மற்றும் இரட்டு இரட்டை மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இந்த போட்டியில் குறிப்பிட்ட நேரத்தில் பந்தய தூரத்தை அடைந்த மாட்டு வண்டி வீரர்கள் மற்றும் மாடுகளுக்கு இருசக்கர வாகனம் மற்றும் பரிசு கோப்பைகள் வழங்கப்பட்டது. இதில் நடிகை ராதிகா சரத்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற ரேக்லா பந்தய வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். முன்னதாக இந்த ரேக்லா திருவிழாவுக்கு வந்த ராதிகா சரத்குமாரை விழா ஏற்பாட்டாளர்கள் மாட்டு வண்டியில் அழைத்து வந்தனர். இதனை அங்கிருந்த பொதுமக்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். பின்னர் பேசிய ராதிகா சரத்குமார், மாட்டு அதாவது ஜல்லிக்கட்டை போன்று ரேக்லா பந்தயத்துக்கும் மைதானம் அமைக்க வேண்டும், இது குறித்து பிரதமர் மோடியிடம் தெரிவித்து அதற்கான அனுமதியை பெற வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அரசியல் கட்சிகள் இந்த மா இந்த ரேக்லா பந்தயத்தை நடத்துவது வரவேற்குரியது என மேடையில் பேசினார்.
நன்றி நவமணிகண்டன், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.